விவசாயம் செய்யும் அனைத்து தோழர் தோழிக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்று பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் தேங்காய் பருப்பு எவ்வளோக்கு போச்சுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதல் குவாலிட்டி, அதாவது அன்சல்ஃபர், சல்ஃபர் போடாத பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழு ரூபா பத்து பைசாக்கும் குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய் ஒம்பது பைசாக்கும் போயிருக்குது. அதாவது தொண்ணூற்றேழு ரூபாயிலிருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்றுருக்குது. இப்போ வந்து சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுன்னு பார்ப்போம். அதிகபட்ச விலையாக தொண்ணூத்தாறு ரூபா ஐம்பத்தொம்போது பைசாக்கு போயிருக்குது. குறைந்த விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா பாஞ்சு பைசாக்கு போயிருக்குது. இதோட ஆவரேஜ் நாம் பண்ணி பார்த்தோம்னு வச்சுங்க, அதாவது அன்சல்ஃபருக்கு நான் சொல்கிறேன், தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசா. அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்து மூட்டை எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு கேரண்டியாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போது இரண்டாம் தரம் பருப்பு என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுன்னு பார்க்கலாம். அது வந்து அதிகபட்ச விலையாக தொண்ணூத்தொரு ரூபா எண்பத்தொம்போது பைசாக்கும் குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் போயிருக்குது. இதோட சராசரி ஆவரேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா பத்து பைசா. அதாவது செகண்ட் குவாலிட்டி பருப்பே எண்பத்தி ரெண்டு ரூபா பத்து பைசாக்கு போயிருக்குது. இப்போ வந்து செகண்ட் குவாலிட்டி பருப்பு எதை வச்சு முடிவு பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தெரியலன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. செகண்ட் குவாலிட்டி பருப்பை பற்றி நான் போடுறேன். இப்போது மொத்தமாக பெருந்துறை கமிட்டியில் எவ்வளோக்கு வியாபாரமாயிருக்கு, எவ்வளோ கிலோ வந்துச்சுன்னு பார்க்கலாம். மொத்த எடை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோ வந்திருக்குது. இது விவசாயிகள் எவ்வளோ லாபம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது போன வாரத்தை விட இந்த டைம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா அதிகம். இதே மாதிரி வியாபாரம் ஆகிட்டே இருந்துச்சுன்னா விவசாயிகளுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இனிமே நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டே இருக்கும். விலை நிலவரம் மட்டும் இல்லை, விவசாயிகள் பருப்பு எப்படி தயாரிக்கிறாங்க, எங்கே விற்கிறாங்க முதற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.